ஒரு கப்பு பச்சரிசி மாவு மட்டும் இருந்தால் போதுங்க. கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு ஏற்றிக்கிட்டே ரொம்ப சிம்பிளாக நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாம். சட்டுன்னு அஞ்சுலேருந்து பத்தே நிமிஷத்தில் நாம் இதை ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸி, ஆனால் சுவை பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்காக பச்சரிசி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பச்சரிசி ரேஷன் கடையில் வாங்கியிருக்கக்கூடிய பச்சரிசி தான். இதுக்கு பதிலாக நீங்கள் கடைகள்லேருந்து வாங்கியிருக்கக்கூடிய பச்சரிசியும் எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இந்த பவுலில் இதை சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சரிசியில் நிறைய அழுக்குகள் தூசிகள் இருக்கும். அதை முதல்ல நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கை வச்சு இந்த மாதிரி பசைஞ்சு எடுத்துக்கணும். அரிசியை ரெண்டு மூணு முறை கழுவி எடுத்துட்டேன். இப்போது நல்ல தண்ணி ஊற்றி இந்த அரிசியை ஊற வச்சுக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு பாத்திரம் போட்டு இந்த அரிசியை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி எடுத்தோமோ அதே பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வெல்லம் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ வெல்லத்தை இந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது எந்த பாத்திரத்தில் நம்ம வெல்லம் எடுத்தோமோ அதே பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த தண்ணி சூடாக ஆக வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பாகுபதம் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இந்த தண்ணியில் இந்த வெல்லம் கரைஞ்சி வரணும், அவ்வளோதாங்க. நல்லா கொதிக்க கொதிக்க இந்த வெல்லம் இந்த தண்ணீரை நல்லா கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போது நல்லாவே கரைஞ்சிடுச்சு. இந்த மாதிரி கரையிறதுக்கு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதை நம்ம அப்படியே விட்டு வச்சிடலாம். ஏற்கனவே ஊற வச்ச அரிசி நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். நான் இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். நீங்கள் அரிசி ஊற போடுறதுக்கு மறந்துட்டீங்க, உடனடியாகவே உங்களுக்கு அரிசி ஊற கிடைக்கணும் அப்படின்னா சுடு தண்ணி ஊற்றி அரிசியை ஊற வச்சிடுங்க. பத்தே நிமிஷத்தில் அரிசி நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம அந்த தண்ணியிலேருந்து இந்த அரிசியை எல்லாத்தையும் இந்த மாதிரி கையில் எடுத்து போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம காய்ச்சி வச்சுருந்த அந்த வெள்ளை தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கடைசியாக இருந்ததில் கொஞ்சம் மண் இருந்தது, அதை நான் அப்படியே வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய இந்த தண்ணியையும் இந்த அரிசியில் நம்ம இப்படியே சேர்த்து விட்டுக்கலாங்க. இது ரொம்ப ஈஸிங்க செய்கிறது. நம்ம பாகுபதம் பார்த்து கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ நாம் அரைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய அரிசி இப்படி இருக்கும் பாருங்கள். நம்ம கையில் எடுத்து பார்த்தோன்னா கொஞ்சம் துரு துருன்னு இருக்கும். ரொம்ப நைஸாலாம் அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம், அல்லது பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மைதா மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட நல்லா ஒரு முறை சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்ல க்ரீமியாக இருக்கும்.
இப்போது நம்ம கையில் தொட்டு பார்த்தா கூட லைட்டாக நமக்கு கொரகொரப்பு தன்மையோடு இருக்கும். இப்போது அரிசி எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இவ்வளோ தான் நம்ம வேலையை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிக்கலாம். இதை நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துருக்கிறேன். நல்ல விளைஞ்சு போன தேங்காயாக இருந்தால் அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொட்டை தேங்காய் இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இலசு தேங்காவை போடும்போது வறுபடுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். இதுவே முற்றின தேங்காய் யூஸ் பண்ணிங்கன்னா சுவையும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் சட்டுன்னு ஒரே நிமிஷத்தில் வறுந்து வந்துடும். இப்போது நல்லா வறுந்து வந்திருக்கு, நல்லா நிறம் மாறி இருக்குது பாருங்கள். நம்ம இந்த ஸ்பூன் வச்சு திருப்பி திருப்பி போட்டு விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது, தேங்காயெல்லாம் தீஞ்சு போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா தேங்காயும் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எல்லா தேங்காயும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் ஆறுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா மாவு, இது நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுருந்தேன். இந்த மாதிரி நல்லா செட்டாக இருக்கும். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கும்போது மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. நம்ம அரைச்சி வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கெட்டியான மாதிரியே இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு மறுநாள் கூட எடுத்து செஞ்சுக்கலாம். கெட்டு போகாது, நமக்கு அப்படியே இருக்குங்க. இது ரெண்டு மூணு நாள் வச்சு வச்சு கூட செய்யலாம், எதுவுமே ஆகாது. இப்போது நம்ம அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் காய வச்சுக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை அப்படியே இதில் எடுத்து ஊற்றிக்கலாங்க. இது நல்லா ஃப்ளஃபியாக நல்லா சூப்பராக பொங்கி வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் ஆகும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சீக்கிரமாக தீஞ்சு போன மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு நெய்யப்பம். எந்த விதமான பாகுபதம் எதுவுமே பார்க்காம ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம கார்த்திகை தீப டைமில் ஏதாவது வீட்டில் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம தேங்காய் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தேங்காவை நம்ம ஓரமாக வச்சுருந்தோம். அதே பேனில் இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து போட்டிருக்கிறேன். அதே தேங்காய் தான். நாம் வச்சுருக்கக்கூடிய அதே மாவை ஒரு கரண்டி அளவுக்கு இதில் எடுத்து ஊற்றிக்கலாங்க.
இந்த மாவை ஊற்றுனதுக்கப்புறமா மேலே கொஞ்சம் இந்த மாதிரி தேங்காய் போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் கடிக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் திருப்பி போட்டு எடுத்து பாருங்கள். ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். நிறைய பேருக்கு நெய்யப்பம் சாப்பிட்றது பிடிக்காது. ஏன்னா அது வந்து எண்ணெயில் வேகும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா எண்ணெய் குறைவாக தான் நமக்கு தேவைப்படும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயிலேயே எல்லாம் இந்த மாதிரி வெந்து கிடைக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி குறைவான தீயில வேக வைக்கிறதால இது டேஸ்ட்டாக இருக்காதோ அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்கும். மேலே கொஞ்சம் இந்த மாதிரி நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடியில் தீயாமல் இருக்கும் நமக்கு. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டிங்கன்னா ரெண்டு சைடும் நமக்கு ஒரே மாதிரி வெந்து கிடைக்குங்க. இது பார்த்திங்கன்னா எண்ணெய் குறைவாக வேக வைக்கிறது. இதுவே நீங்கள் நெய்யப்பம் மாதிரியும் சுட்டு எடுத்துக்கலாம், அல்லது குழிப்பணியாரம் மாதிரியும் இதே மாவில் செஞ்சுக்கலாம். இப்போ நாம் இதை பிச்சு பார்க்கலாங்க. எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். உள்ளே வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே ரொம்ப ஸ்பாஞ்சியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பதிலாக சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நமக்கு தேவைப்படுவது கேழ்வரகு மாவு தான். ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு ஒரு பவுலில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரே ஒரு கேரட் சின்ன சின்னதாக துருவி வச்சுருக்கிறேன். துருவின கேரட் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு இருக்கும். ஒரு டீஸ்பூனுக்கு சின்ன சின்னதாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் காரமாக இருக்குது, அதனால் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் கொத்தமல்லி இலைகளும் நறுக்கி போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் கால் கப் அளவுக்கு ரவை. நம்ம இதே கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருந்தோம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் அரிசி மாவு. அதே கப்பில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் பேக்கிங் சோடா, அதாவது நம்ம ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஆப்ப சோடா தான் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்துக்கணும். இப்போது நல்லா புளிப்பாக இருக்கக்கூடிய தயிர் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறேன். நான் சேர்த்துருக்கிறது நல்லா புளிப்பான தயிர், அதனால் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறேன். கடையிலேருந்து வாங்கின தயிர் சேர்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போதே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோமா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு தண்ணி அளவு கரெக்டாக வரும். இப்போ நான் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டெய்லி நாம் இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இந்த டிஃபன் ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம்.
வீட்டில் மாவு இல்லாத நேரத்தில் கூட சட்டுன்னு ஈஸியாக இந்த மாதிரி ஒரு டிஃபன் செஞ்சுக்கலாங்க. மாவில் கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த தண்ணி கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு நெய் ஊற்றி தோசைக்கல் ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிட்டேன். ஒரு டம்ளரில் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். டைரெக்டாகவே கரண்டி வச்சு கூட ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி ஊற்றுறதுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி டம்ளர் வச்சு கூட ஊற்றிக்கலாம். எப்போவுமே கிறிஸ்பியாக நம்ம தோசை சுடும்போது நல்ல தண்ணி மாதிரி இருக்கும் மாவு. அதனால் நம்ம ஒவ்வொரு டைமும் கரண்டி எடுத்து ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது மாவு ரொம்ப காஞ்சு போயிடும். அதே மாதிரி மெலிசான தோசையும் கிடைக்காது. இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றுனோம் அப்படின்னா தோசை நல்ல மெலிசாக வரும். நல்ல டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அல்லது எண்ணெய் கூட மேலே இந்த மாதிரி போட்டுட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு தோசை இந்த மாதிரி எடுத்து பார்த்தாவே தெரியும், சூப்பராக வரும் தோசை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. தோசையை நம்ம பார்க்கும்போதே நிறைய ஓட்டைகள் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதும் நமக்கு தெரியுது. இதை பிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அடுத்த நாளும் இதே தோசை செஞ்சு கொடுங்க அப்படின்னு உங்ககிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டம்ளரில் தோசை ஊற்றுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கடைசியாக ஊற்றுனதுக்கப்புறமா சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கிறத இந்த மாதிரி ஃபில் பண்ணி கொடுக்கலாம். ஒன்றுக்கு மேலே ஒன்றா அந்த மாதிரி ஊற்றக்கூடாது, தோசை திக்காயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டைகள் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இந்த மாதிரி தோசை சுட்டு எடுத்தோன்னா தோசை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசை மெலிசாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிட்டு மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்துருக்கிறேன். அதையும் இந்த மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எந்த சட்னி இருந்தாலும் வச்சு சாப்பிட்லாம் இந்த தோசையை. ஆனால் நாம் இப்போ செய்ய போகிற இந்த சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அபாரமாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல்ஸ்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக நாலஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். வரமிளகாவில் இருக்கக்கூடிய இந்த காம்பு மட்டும் நான் கிள்ளி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் உப்பு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி ஊற போட்டிருந்தேன். ஊற போட்ட புளி கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. ஊற போட்ட புளி சேர்த்தோன்னா நமக்கு புளிப்பு சுவை நல்லா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊற போடாமல் அப்படியே சேர்த்தோன்னா அந்த புளியில் இருக்கக்கூடிய புளிப்புத்தன்மை மொத்தமாக நமக்கு கிடைக்காது. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் சமையல் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரை டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்கிறேன். இது நல்லா ஓரளவுக்கு கரிஞ்சதும் நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த சட்னியை இதில் போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தோன்னா இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே போயிடும். சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னியில் வச்சு நம்ம எந்த தோசையாக இருக்கட்டும், எந்த விதமான போண்டாவாக இருக்கட்டும், எல்லாமே சாப்பிட்லாம். இந்த தோசைக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்தோன்னா இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய தோசையும் இந்த சட்னியும் வச்சு சாப்பிட்டு பார்த்தோன்னா அப்படியே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன்.
டெய்லி இட்லி தோசை செஞ்சு செஞ்சு சாப்பிட்றத விட விதவிதமாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நான் சுட்டுட்டு இருக்கும்போதே ஒவ்வொருத்தருக்காக எல்லா தோசையும் சுட்டு கொடுத்துட்டேன். கடைசியாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் இந்த தோசையை. ஒரு கப் கடலைப்பருப்பும் கேழ்வரகு மாவும் இருந்தால் போதும். சூப்பரான ஒரு காலை டிஃபன் ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கடலைப்பருப்பு நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை ஒரு அரை மணி நேரம் நான் ஊற போட்டு வச்சுருந்தேன். டீ குடிக்கிற டைமில் இது ஊறி கிடச்சாவே போதுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா சுடு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு எடுத்தால் போதும். இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நல்லா ஊறி இருக்கிற இந்த கடலைப்பருப்பை இதில் போட்டுக்கலாம். ஒரு கப் கடலைப்பருப்புக்கு அரை கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை விசில் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இந்த கேப்பில் நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம் அல்லது ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு குட்டி குட்டியாக சீவி வச்ச தேங்காய் பல் எடுத்துக்கிறேங்க. இதுக்கு பதிலாக துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். ஆனால் தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால தான் தேங்காய் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போடுறோம். நெய்யிலேயே இது நல்லா வதங்கி கிடைக்கணும். நாம் இதில் அளவுக்கு அதிகமான நெய்யோ அளவுக்கு அதிகமான எண்ணெயோ சேர்க்க போகிறதில்ல. ரொம்பவே ஹெல்த்தியான முறையில் தான் செய்ய போகிறோம். தினமுமே இட்லி தோசை சாப்பிட்டு சலிச்சு போனவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்க. அடுத்தடுத்த முறை இட்லி தோசையே வேணான்னு சொல்லிட்டு இதுதான் வேணும்னு கேட்பாங்க. தேங்காய் நல்லா வறுபட்டதும் ஒன்றரை கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவு மாவு கரெக்டாக இருக்கும் எனக்கு. இப்போ இந்த மாவை இதுலேயே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மாவு எந்த அளவுக்கு நல்லா வறுபடுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்தாவே போதும். நம்ம வறுக்கும் போதே கட்டி கட்டியாக வந்துருமோன்னு பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிறது எல்லாம் நம்ம போட்ட தேங்காய் தான். அதுதான் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கட்டி கட்டியாக சுருண்டு போய் கிடக்கும். மாவு நல்லா வறுபடும் போது வாசனை எதுவும் வராது. நம்ம கையிலையே தொட்டு பார்க்கணும் மாவு சூடு ஏறி இருக்குதா அப்படின்னு. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தாவே மாவு கரெக்டாக வறுபட்டிருக்குது அப்படின்னு அர்த்தம். மாவு நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துட்டேன். இப்போ மாவு நல்லா சூடு ஏறி இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. நாம் இதில் ஒன்றரை கப் அளவுக்கு மாவு சேர்த்துருக்குறோம். அதுக்கு ஒரு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். முதல்ல அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அரை கப் அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம ஒரேடியாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி அளவு ஒருவேளை அதிகமாக கூட இருக்கலாம். இப்போ நம்ம மிச்சம் இருக்கிற தண்ணியையும் இதில் ஊற்றியாச்சு. இதை ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம தீயை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியிலேயே நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க.
இது நாம் ஒரு காலை டிஃபனாக மட்டும் கிடையாது, சாயங்காலம் ஒரு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வேக வச்ச பருப்பு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நான் ரெண்டு விசில் வச்சு எடுத்தேன். சப்போஸ் நீங்கள் ஊறாத பருப்பு வேக வச்சிங்க அப்படின்னா நாலு விசில் வரைக்கும் வைக்க வேண்டியிருக்கும். அப்போ தான் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது பருப்பு நல்லா நசுங்குது பாருங்கள். இதுதான் நமக்கு கரெக்டாக பருப்பு வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவில் வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வைக்கும்போது நமக்கு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வந்ததுன்னா அந்த தண்ணியே நம்ம முதல்லையே சேர்த்துக்கலாங்க. முதல்ல நம்ம தண்ணி சேர்க்குறதுக்கு பதிலாக இந்த பருப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். அல்லது இந்த பருப்பு தண்ணியை ஓரமாக வச்சுட்டு நம்ம சமையல் செய்யும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கீழே ஊற்றணும்னு கிடையாது. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைமில் கொஞ்சம் மாவு இலக்கமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா தனியாக வறுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் டைட்டாக வரணும் நமக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும் நமக்கு. அப்போ தான் கரெக்டான பதம். பார்க்குறதுக்கே அப்படியே கருப்பு அல்வா மாதிரியே இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இந்த கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நாம் இப்போ ஆற வைக்கணும். நான் கீழே தூக்கி வச்சுருக்கிறேன். மாவு ஓரளவுக்கு நல்லா ஆறி போயிடுச்சு. கொஞ்சம் லைட்டான சூடாக தான் இருக்குது. இப்போது கொஞ்சமாக வாழை இலைகளை நல்லா தீயில வாட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் வாழை இலைகளை. நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக கையில் பிடிச்சி இந்த வாழை இலையில் வச்சு இந்த மாதிரி மடக்கி எடுத்துக்கலாம். நம்ம உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சமாக நெய் கையில் அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சோன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. மொத்தமாகவே எனக்கு இன்றைக்கி மூணு டீஸ்பூன் நெய் தேவைப்பட்டது. முதல்ல நாம் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டோம். அதே மாதிரி உருண்டை பிடிக்கும்போது ஒரு டீஸ்பூன் நெய் தேவைப்பட்டுச்சுங்க. சப்போஸ் நம்மக்கிட்ட இலை இல்லை அப்படின்னா தனியாக இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி கூட நம்ம வேக வச்சுக்கலாம். என்கிட்ட இலை காலியானதுனால மிச்சம் இருக்கிற இந்த மாவை நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வேக வச்சுட்டேன். நாம் இதை ஆவியில் தான் வேக வைக்கணும். இட்லி தட்டில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு வேக வச்சாவே போதும், சூப்பராக வெந்து கிடைக்கும். ஒரு முறை இதை மட்டும் செஞ்சு உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டில் அப்படியே வேந்து போவாங்க. அடுத்து நம்ம எப்போ செய்வோன்னு நாமளே வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், வெந்துடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே எல்லாரும் ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. டேஸ்ட்டு அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இது எப்படி இருக்கும் அப்படின்னு காமிக்கிறதுக்காக இது ரெண்டே மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மற்ற எல்லாத்தையுமே எல்லாருமே காலி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பிச்சு பார்க்கும்போது அப்படியே அல்வா மாதிரி இருக்குங்க. அதுவுமே இந்த வாழை இலையில வச்சு வேக வைக்கிறோம் பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வாழை இலை வாசனையோடு சாப்பிட்றதுக்கே அருமையாக இருக்குங்க. தினமுமே நம்ம இட்லி தோசைன்னு அரிசி வகை உணவுகளை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கேழ்வரகால் செஞ்ச உணவுகளையும் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணும். சின்ன சின்ன குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
தினமுமே இட்லி தோசை சாப்பிட்டு ரொம்ப சலிப்பாக இருக்கா? நல்ல அல்வா கணக்கில் பிரேக்ஃபாஸ்ட் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க பார்த்திங்கன்னா அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போது ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த பச்சரிசி நான் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி தாங்க. அதே கப்பிலேயே அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கலாங்க. இந்த பாசி பருப்போட அளவு இன்னும் கொஞ்சம் அதிகமும் ஆக்கலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. ஆனால் இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு அரிசி சேர்த்துருக்குறேன்னா அதே அளவுக்கு பாசி பருப்பும் சேர்த்துருக்குறேன். இப்போது இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு தடவை ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அப்படியே விட்டு வச்சிடலாம். இப்போது நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துருக்குறாங்க. நெய் அல்லது குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் போட்டுக்கக்கூடிய பச்சை மிளகா அதிகமான காரம் இல்லை, அதனால் ரெண்டு சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூனுக்கு இஞ்சி மட்டுமே கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கணும். மிளகு தூளாகவும் சேர்த்துக்கலாம் அல்லது முழுசாகவும் சேர்த்துக்கலாம். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா பவுடர் பண்ணியிருக்கக்கூடிய மிளகு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அடித்து சாப்பிடுவாங்க அப்படின்னா முழுசாக இருக்கக்கூடிய மிளகு கூட சேர்த்துக்கலாம். ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நான் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அரிசியும் பருப்பும் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இருந்தது. ரெண்டுமே சேர்த்து நம்ம தண்ணி சேர்க்கும்போது ஒரு கப் அளவு எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு மூணு மடங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கணுங்க. நான் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு கப் எடுத்திருந்தேன். அதே மாதிரி மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலைகளையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா தண்ணியே நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், கரெக்டான அளவில் உப்பு இருக்குதா அப்படின்னு. உப்பு கரெக்டான அளவு தான் இருக்குது அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஊற போட்டிருக்கக்கூடிய அந்த அரிசியும் பருப்பும் அப்படியே சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம்லாம் ஊற போடலை, ஜஸ்ட்டு நான் வந்து செய்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் ஊறி இருக்கும். தண்ணியோட அளவு நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றி இருக்கிறதால இது ரொம்ப நேரம் ஊறி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. உடனடியாகவே நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தினமும் நாம் இட்லி தோசை சப்பாத்தின்னு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இது செய்கிறதுக்கான டைம் ரொம்ப கம்மி. இந்த மாதிரி குக்கரை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாவே போதும், சட்டுன்னு வெந்துடும். இது சாப்பிட்றதுக்கும் நமக்கு அதிகமான சைட் டிஷ்ஷும் தேவைப்படாது. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்குறேன். இதுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாங்க.
இப்போது நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொஞ்சம் நறு நறுன்னு நறுக்கி வச்சுருக்கிறேன் முந்திரி பருப்பு, அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பாகவும் இருக்கலாம், அல்லது நம்ம முழுசாக கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். முந்திரி பருப்போட நிறம் ஓரளவுக்கு நமக்கு நல்லா நிறம் மாறி வரணும். இப்போது இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டிருக்குது பாருங்கள். இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த குக்கரில் நான் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் வச்சுருந்தேன். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே வெந்திருக்குது. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்க வேண்டியதுதான். தண்ணியோட அளவு கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிறதால சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த அரிசியும் பருப்பும் நல்லாவே குழஞ்சி வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே அளவில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நல்லா அல்வா கணக்கில் மிக்ஸ் ஆகிற மாதிரியும் இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய் கூட கடைசியாக கொஞ்சம் ஊற்றி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நெய் எதுவும் கடைசியாக ஊற்றி விட்டுக்கல, அப்படியே தான் எடுத்து சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம கரண்டியில் இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கரண்டியும் பார்த்திங்கன்னா அல்வா மாதிரி வந்து விழுங்க. இதுக்கு நமக்கு பெரிய அளவில் சைடிஷ்லாம் தேவைப்படாது. நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டாவே போதுங்க. இப்போ வந்து கையில் நம்ம இப்படி எந்த மாதிரி எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா நல்லா அல்வா மாதிரி உருண்டு வருது பாருங்கள். கண்டிப்பாக பொங்கல் செய்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் அப்படியே அழப்பி குழப்பி அப்படி எடுத்து வாயில் போடுவாங்க. டெய்லி இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.